நல் மேய்ப்பரின் சத்தம். மார்க்கு 12வது அதிகாரம் 10வது வசனம். வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று. கிறிஸ்துவில் மிகவும் பிரியமானவர்களே, இந்த வார்த்தையின் பிரகாரமாக ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று என்று நாம் வாசிக்கிறபடி, ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையானது அநேகருடைய பார்வையில ஆகாதென்று தள்ளின கல்லை போல புறக்கணித்து தள்ளினாலும், கர்த்தருடைய கையில் நீங்களும் நானும் அலங்காரமான கிரீடமாய், ஆசீர்வதிக்கப்பட்ட கிரீடமாய், அநேகருக்கு ஆசீர்வாதம் உண்டாக்குகிற கிரீடமாய் கர்த்தர் நம்மை அலங்கரிப்பார். நிச்சயமாய் ஜெயம் உண்டு, தோல்வி இல்லை.